Hello friends, welcome to Zoology Talks. ரொம்ப லாங் கேப்புக்கு அப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அனிமல் பற்றி உங்ககிட்ட பேசுகிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற அனிமல் என்ன தெரியுமா? Mouse deer, அதாவது தமிழில் சருகுமான் அப்படின்னு சொல்லக்கூடிய அனிமல் தான் பார்க்க போகிறோம். Indian Spotted Chevrotain அப்படிங்கிறது இதுக்கு இன்னொரு பேர். மோஷியல்லா இண்டிகா அப்படிங்கிறது இந்த Indian Spotted Chevrotainோட சயின்டிஃபிக் நேம். ஸோ இந்த Mouse deer அல்லது சருகுமான் இருக்கிறதுலே சைஸில் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால இதுக்கு Mouse deer அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதோட நேம் வந்து Indian Spotted Chevrotain சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதோட முதுகில் பார்த்தீங்க அப்படின்னா புள்ளி புள்ளியாக நான்கு வரிகள் பார்க்கலாம். அணிலோட முதுகில் இருக்க கோடுகள் மாதிரி, ஆனால் புள்ளி புள்ளியாக நாலு வரிகள் வந்து இதோட முதுகில் பார்க்க முடியும். இதுக்குன்னு நிறைய யூனிக் கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர்ஸ் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ சைஸில் ரொம்ப சின்னதாக பழுப்பு நிறத்தில் நாலு டாட்டட் லைன்ஸ் உள்ள இந்த animal South East Asia, especially Sri Lanka, India, Nepal போன்ற நாடுகளில் காணப்படுது. எவர்கிரீன் ஃபாரஸ்ட் ரீஜனில் வந்து காணப்படுது. ஈவன் பிளான்டேஷன்ஸ் இருக்கக்கூடிய நிலங்கள்லையும் வந்து நம்மளால் இந்த டீரை வந்து பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. நம்ம எளிதில், அதாவது அவை அங்கே வசிக்கும், ஆனால் நாம் எளிதில் அதை வந்து பார்க்க முடியாது. ஏன்னா இயல்புலேயே இது ஒரு சாலிட்ரி அனிமல்னு சொல்கிறாங்க. ஒரு ஷையாக ஃபீல் பண்ணக்கூடிய அனிமல், தனியாகவே வந்து இருக்கக்கூடிய அனிமல், எப்போவுமே கூட்டமாக வாழாத ஒரு அனிமலை வந்து நம்ம சாலிட்டரி அப்படின்னு சொல்லுவோம். So spotted chevrotain, Indian spotted செவரட்டைனும் அதே மாதிரி தான். ஸோ பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப குட்டியாக, அதோட லென்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு twenty five to thirty centimetre தான். ஒரு நம்மளோட அந்த லாங் ரூலர் ஸ்கேல் சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு அடி ஸ்கேல், அது அந்த நீளம் தான் இதோட டோட்டல் லென்த்தே. வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா டூ டு த்ரீ கேஜி, அதிகபட்சம் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கேஜி வரையும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு குட்டியான அனிமல். ஸோ இது வந்து யூஸ்வலாக நம்ம ஃபாரஸ்ட் ஃப்ளோரில், அதாவது ஃபாரஸ்ட்டில் வந்து டிஃப்ரெண்ட் ரீஜன்ஸ் நம்ம சொல்லுவோம். அந்த தரையில் வாழக்கூடியது, மரக்கிளைகளில் வாழக்கூடியது, புதர்களில் வாழக்கூடியது, அந்த மாதிரி. இந்த Indian Spotted Chevrotain வந்து ஃபாரஸ்ட் ஃப்ளோர்னு சொல்லக்கூடிய காடுகளோட தரைப்பகுதிகளில் அதிகம் வசிக்கக்கூடியது. இதுவும் புதர்களில் மறைஞ்சு வாழக்கூடிய ஒரு விலங்கு. மரத்துலேருந்து விழக்கூடிய பழங்கள் தான் இதோட மெயினான உணவுன்னு சொல்கிறாங்க. ஃப்ரூகிவோர் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் அழைப்போம், பழ உண்ணிகள். ஸோ பழத்தை வந்து அதிகம் சாப்பிடும். அதே போல் இருக்கக்கூடிய விழுந்து இருக்கக்கூடிய இலைத்தழைகள் இதெல்லாம் வந்து அதோட மெயினான உணவு. அந்த கிழங்கு வகைகள், த வேறு கிழங்கு வகைகள் இதெல்லாம் கூட அது வந்து சாப்பிடும். இதில் வந்து ஆண் பெண் விலங்குகளுக்கான வித்தியாசத்தை நம்மளால் உருவ அமைப்பிலேயே பார்க்க முடியும். செக்ஷுவல் டைமார்பிசம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஆண் விலங்குக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு நீளமான கூர்மையான பற்கள் இருக்கும். பெண் சருகுமான் வந்து ஆண் சருமா சருகுமானை விட சைஸில் வந்து பெருசாகவும் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சருகுமான்கள் வந்து மேட்டிங் டைம் தவிர எப்போவுமே கூட்டமாக இருக்கிறது கிடையாது. முக்கியமாக அந்த பெண் சருகுமான்கள் வந்து ஒரு டெரிட்டோரியல் பிஹேவியர் இருக்கக்கூடியது, அதாவது தனக்குன்னு ஒரு இடத்த வந்து குறிப்பிட்டு அதுக்குள்ளே வாழும். அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆண் விலங்குகளை தேடி அது இனச்சேர்க்கை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. So territorial in nature. So இதுதான் வந்து இந்த சருகுமான்களை பற்றி. இப்போ மேட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ ஒரு ஃபீமேல் மேட்டிங்க்கு ரெடி ஆகும்? கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சரை மாதத்துலேருந்து இது மேட்டிங்க்கு ரெடி ஆகும். ஸோ யூஸ்வலாக இதோட செக்ஷுவல் பிஹேவியரோ ரீப்ரொடக்டிவ் லைஃபோ வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியாது. ஏன்னா இயல்புலேயே இது வந்து தனிமை விரும்பிகள் நம்ம சொல்லிட்டோம். ஒரு சாலிட்டரி ஷை அனிமல்னால அவ்வளோக்கா நம்மளால் அதை பற்றி ஸ்டடி பண்ண முடியறதில்ல அப்படின்னு நிறையா வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து குறிப்பிடுறாங்க அவங்களோட ஆர்டிகல்ஸில். அதுக்கு அதோட இதுக்கு இன்னொரு யூனிக் கேரக்டர் என்ன அப்படின்னா, ஒரு தனித்துவமான கேரக்டர் என்ன அப்படின்னா, ஒரு கொகை மாதிரி அமைப்பு பண்ணி அதுக்குள்ளார வாழக்கூடியது டென்னுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ டென்னுன்னா லிட்ரலாக கொகை கிடையாது. அந்த மரப்பொந்துகள், பெரிய பெரிய மர பொந்துகளுக்கு இடையில வந்து இது ஒரு கூடு மாதிரி கட்டி அதுக்குள்ளார வந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக இருந்தது. ஏன்னா இது வந்து இந்த சருகமான்கள் வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது சுற்றுச்சூழலில். பெரிய விலங்குகளான இறை மாமிச உண்டிங்களான சிங்கம், புலி, ஈவன் மலைப்பாம்பு, கழுகு, ஆந்தைகள், காட்டு நாய், செந்நாய் கூட்டம், இதுங்கெல்லாம் வந்து தேடி உண்ணக்கூடிய ஒரு விலங்கினமாக இந்த சருகுமான்கள் இருக்குது. இவைகள் பாலூட்டிகள் தான், சின்ன சைஸில் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு முயல் மாதிரி ஒரு சைஸில் இருக்குது. இதுக்கு இதில் முக்கியமான ஒரு கேரக்டர் என்னென்னா, மான்கள் மாதிரி இதுக்கும் அந்த கால்கள் வந்து குளம்புகள் இருக்குது, அங்குலேட்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். ஈஸியாக சொல்லணும்னா நம்ம பன்றியோட கால்களில் எப்படி ரெண்டு பிளவுபட்டு பன்றி, மான்கள், ஆடு மாடுகள்லாம் அந்த குளம்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி குளம்புகள் கொண்ட ஒரு விலங்காக இருக்குது. உலகத்திலேயே சிறிய குளம்பு கால்களை கொண்ட விலங்காக இந்த சருகுமான்களை சொல்கிறாங்க. இதில் நிறைய ஸ்பீஷஸ் இருக்குது. இதில் இந்தியன் ஸ்பீஷஸ் பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சருகுமான்கள் அதிகமாக ராத்திரி நேரங்களில் ஆக்டிவாக இருக்கக்கூடியது. அதனால் நாக்டர்னல் ராப்பாடிகள் அப்படின்னு சொல்லலாம். பகல் நேரங்கள்லேயும் வந்து தேவைப்படும் போது வெளியில் வந்து ஆக்டிவாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நாம் வந்து கேப்டிவிட்டியில் வந்து வளர்க்குறது வந்து ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. கேப்டிவிட்டி அப்படின்னா நம்ம ஜூவில் வந்து வளர்க்குறோம் அப்படின்னா அது ரொம்ப சிரமம். ஏன்னா இது த தனிமை விரும்பி ஒளிஞ்சு வாழணும்னு விருப்பப்படும். அதனால நம்ம ஜூவில் வந்து பார்வையாளர்களுக்காக நம்ம திறந்த வெளிகளில் வைக்கும்போது அது ஸ்ட்ரெஸ்ஸுனால வந்து அதால் வந்து உயிர் வாழ முடியறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஒரு அமைப்பை வந்து ஒரு அடர்த்தியான புல் புதர்களையோ புற்களையோ வந்து வளர்த்து அந்த இடத்துல நம்ம வளர்த்தா அது ஒளிஞ்சு விளையாடி இருக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுற்றுச்சூழலில் அந்த நம்ம ஃபுட் செயினில் முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த சருகுமான்னு சொல்லிட்டோம். அடுத்தது அதே போல் அந்த ஃபுட் செயினில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு ஒரு வேலையான காடுகளை உருவாக்குறது, அதாவது விதைகளை வந்து பரவ செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு காடு நிலைச்சிருக்கணும்னா விதைகள் பரவலாக்கப்படணும். அதை வந்து பல விலங்குகள் வந்து செய்தாலும் கூட இந்த சருகுமான்கள் அதிக அளவில் செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இயல்புலேயே பல பழங்களை வந்து அதிகமாக உண்ணக்கூடிய விலங்குகளாக இருக்கிறதுனால பழங்களை உண்டு அதோட விதைகளை வந்து இந்த விலங்கு வந்து பரப்புது. அதனால இதை வந்து ஒரு பெஸ்ட்டு சீட் டிஸ்பர்சர் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ பார்க்குறதுக்கு சைஸில் சின்னதாக இருந்தால் கூட இதோட ரோல் வந்து ரொம்ப ரொம்ப அளப்பரியது. சுற்றுச்சூழலில் நிலைத்திருக்க வைக்கிறதுல இந்த சருகுமான்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஸோ இவை தான் சருகுமான் பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண நினச்ச இன்ஃபர்மேஷன். உங்களுக்கும் சருகுமான் பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சிச்சுனாவோ இல்லை நான் சொல்லாமல் விட்டுருந்தா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் வைல்ட் அனிமல்ஸ் பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங் அனிமல் ஃபேக்ட்ஸ் நிறையா இனி வரும் வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஜெக்ட் வீடியோஸும் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங். Thank you.